அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. அன்பார்ந்த பீஸ் நிக்கா மேட்ரிமோனி மற்றும் PEACE FOUNDATION மற்றும் அனைத்து உறவுகளை அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ என்பது பீஸ் ஃபவுண்டேஷனுடைய பதினேழாம் ஆண்டு துவக்கம் மற்றும் புதிய D T C P தவணை முறை ப்ராஜெக்ட் பற்றிய முக்கிய அப்டேட் இது. ஏற்கனவே நமது நிறுவனம் சென்ற இருபத்தி எட்டாம் தேதி யூடியூப் வாயிலாகவும் சென்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி நடந்த ஆலோசனை கூட்டத்தில், விற்பனை ஆலோசனை கூட்டத்திலும் இரண்டு முக்கிய மஷ்வரா அடிப்படையிலும் ஒரு ரேட்டை அறிவிக்க போகிறோம், லான்ச் தேதியை அறிவிக்க போகிறோம், குறிப்பாக மாத தவணையை அறிவிக்க போகிறோம். இதெல்லாம் முழுக்க முழுக்க மஷ்வரா ஆலோசனை அடிப்படையில் இந்த மஷ்வரா ஆலோசனை இறைவன் ஏற்றுக்கொள்ளணும். இதன் மூலியமாக ஏழை எளிய மக்கள் தனது கனவு கனவான அந்த வீட்டு கனவை நிறைவேற்ற வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ சைட் லான்ச்சை பார்த்தோம் அப்படின்னா நம்ம வரக்கூடிய ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை. ஸோ ஏன் ஒன்றாம் தேதி மாற்றணும்னா, பெரும்பாலும் இருபத்தஞ்சு கேட்டிருந்தீங்க. இப்போ பொங்கல் லீவில் வந்து பதினேழாம் தேதி அரசாங்கம் அறிவிச்சதுனால அன்னைக்கு வந்து ஒர்க்கிங் டே இருபத்தஞ்சு அறிவிச்சதுனால நம்ம டேட்டை மாற்றிருக்கோம். ஸோ சைட் லான்ச் தேதி ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை காலை சரியாக ஒம்பது முப்பது மணிக்கு நிகழ்ச்சி ஆரம்பித்து பத்து முப்பதுக்கு புக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ பத்து முப்பதுக்கு யார் யாருக்கெல்லாம் மனை தேவைப்படுதோ எல்லாம் பத்து முப்பதுக்கு சைட்டில் இருக்கணும். உங்களுக்கு ஏற்ற வாகன வசதி எல்லாமே ஆஃபீஸ் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லாம் அரேஞ்ச் பண்ணி செஞ்சிருவாங்க இன்ஷா அல்லாஹ். ஒன்று. இரண்டாவது விஷயம் பார்த்தோம்னா மனையினுடைய விலை. ஸோ மனையின் விலை பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே கமாண்டில் உங்களுக்கு தெரியும், இரநூத்தி இரநூத்தி ஒரு கமாண்டு ஆயிரத்தி இரநூறு பார்த்துருக்கீங்க. அது போக பார்த்தோம் அப்படின்னா நடந்த ஆலோசனை கூட்டம், அது போக பழைய கிளைண்ட் எல்லாம் சொல்லி மொத்தம் எல்லாருடைய கருத்துக்களை முன் வச்சு
ஒரு பிளாட் ரேட் என்ன முடிவு பண்ணலாம்? நாலு ஐம்பது, அஞ்சு லட்சம், நாலு ஐம்பது.
எல்லாரும் ஒரு பிளாட்டின் விலை ஃபைவ் டு அஞ்சு லட்சத்துக்கு மேலே சொல்லியிருக்கீங்க, ஒரு இருபது percentage. Four to five lakhs ஒரு அறுபது பர்சன்டேஜ் சொல்லியிருக்கீங்க. Three to four lakhs thirty percent சொல்லியிருக்கீங்க. ஒரு டென் பர்சன்டேஜ் வந்து பிலோ டூ லேக்ஸ் சொல்லியிருக்கீங்க. ஸோ க எல்லா கருத்தையும் முன் வச்சு இன்ஷா அல்லாஹ் ஒரு மனையின் விலை மூணு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபாய் கம்பெனி முடிவு செய்து இந்த மூணு லட்சத்தி அறுபத்தாயிரம் எப்படி பேமெண்ட் பண்ணணும் அப்படின்னா மொத்த டோட்டல் PLOTS வந்து ஒன் ஒன் செவன்ட்டி PLOTS, அதில் நூறு சதவீத பிளாட்டுகளில் எழுபத்தஞ்சு சதவீதம் பிளாட்டுகளை தவணை முறைக்கு ஒதுக்குறோம், இருபத்தஞ்சு சதவீதம் பிளாட்டுகளை ரெடி கேஷ் ஒதுக்குறோம். இந்த எழுபத்தஞ்சு சதவீதம் பிளாட்டுகளில் யாருக்கு வந்து நீங்கள் பிளாட் புக் பண்ணிருக்க தவணை முறையில் அவங்க டோட்டல் அமௌண்ட் மூணு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபாயில ஐயாயிரம் கொடுத்து புக் பண்ணிடணும். பேலன்ஸ் அமௌண்ட் மூணு லட்சத்தி அறுபதாயிரம். அந்த மூணு அறுபதுல ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ஒன்று எண்பது. அந்த ஒன்று எண்பது ப்ளஸ் பத்திர காசை கொடுத்து நீங்கள் சொத்தை பதிஞ்சுக்கிடலாம். வட்டி விலையேற்றம் கிடையாது, ரோட்டிற்கு பணம் இல்லை. நீங்கள் உள்குடுக்கு மட்டும் பணம் கொடுத்தா போதுமானது. இந்த ஒன்று எண்பது கொடுத்து நீங்கள் பத்திரம் பதிஞ்சிட்டீங்க. பேலன்ஸ் ஒன்று எண்பது ஃபிஃப்டி பர்சன்டேஜை இருபத்தி நான்கு மாதம் டைம், டூ இயர்ஸ் டைம் கொடுக்குறோம், அதில் நீங்கள் கட்டிக்கிறலாம். ஸோ நீங்கள் அந்த சப்போஸ் சில பிளாட்டுகள் கூட குறைய இருக்கும், ஒரு ஐம்பது பிளாட்டுகள் குறிப்பாக வந்து மூணு அறுபத்தஞ்சு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ரைட். ஒரு பிளாட்டு அளவு கூடுனா அமௌண்ட் கூடும். அடுத்தபடியாக ஒருத்தர் வந்து ரெடி கேஸில் நீங்கள் வந்து நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்திரப்பதிவு ஃப்ரீ.
இரண்டாவது தனிப்பட்டா உங்களுக்கு ஃப்ரீயா வந்துடும். மூன்றாவது தங்க நாணயம் கிடைக்குது. ஸோ இது ஒரு விஷயம். இது போக அடுத்து இந்த தவணை முறையில வந்து அன்னைக்கு சைட் லான்ச்சில் வந்தால் மட்டுமே உங்களுக்கு அன்றைக்கு தவணை முறை கிளையில குழுக்கள் இருக்கு. அந்த குழுக்கள்ல வந்து ஒரு ஒரு மூன்று நபரை தேர்ந்தெடுத்து முதல் நபருக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கட்டினது கட்டிட்டு பேலன்ஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் கட்ட தேவையில்லை. ரெண்டாவது குழுக்களில் தேர்ந்தெடுக்கப்பவருக்கு வந்து பத்திரப்பதிவு மட்டும் ஃப்ரீயா வரும். மூன்றாவது குழுக்களில் தேர்ந்தெடுப்பவருக்கு முதல் மாத தவணை ஃப்ரீ. அது போக அந்த சைட் லான்ச்சுக்கு வந்து புக்கிங் பண்ணி பதினஞ்சு நாள்ல பத்திரம் பதியக்கூடிய மக்களுக்கு மட்டுமே பத்திரப்பதிவு, பட்டா பிளஸ் தங்க நாணயம். அடுத்த நாள் வந்து ஆஃபர் கிடையாது. கடைசியாக இந்த இடம் எங்க அமைஞ்சிருக்கு இன்ஷா அல்லாஹ் நம்ம இடம் பார்த்தோம் அப்படின்னா மேலூர் டு சிவகங்கை அந்த பைபாஸ்ல எஸ்ஹெச் தேர்ட்டி ஃபோர்ல மெயின்ல அந்த பார்த்தோம்னாலே முஜீப் நகர்னு சொல்லி பெரிய ஆர்ச் இருக்கும். இந்த ஆர்ச்சுக்கு லெஃப்ட்ல ரைட்ல வீடுகள் இருக்கும். மஜ் முஜீப் நகர் உள்ள போகும்போதே பார்த்தனாலே முதல்ல ஒரு வீடு, ரெண்டாவது வீடு இருக்கும். ஸோ உள்ள வீடுகள் இருக்கு, சுத்தி பென்சிங் செய்யப்பட்டிருக்கு, முன்னாடி ஆர்ச் இருக்கும், உள்ள சோலார் லைட் இருக்கு, இபி வசதி இருக்கு, உள்ள போர் போடப்பட்டிருக்கு, மக்களுடைய குடிநீருடைய தேவைக்காக வேண்டி பெரிய பார்க் வசதி செய்யப்பட்டிருக்கு. இந்த மேலூர் டு சிவகங்கை ரோட்ல பார்த்தீங்கன்னா நல்லா முன்னாடி எஸ்கே தேர்ட்டி ஃபோர் ஆரம்பிச்சு இப்போ நல்லா பைபாஸ் அகலப்படுத்திட்டாங்க. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா பதினான்கு ஸ்கூல் இருக்கு. அது போக வந்து ரெண்டு ஜிஹெச் இருக்கு, ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு, R T M arts and science college இருக்கு, women's arts and science college இருக்கு, அது போக மெடிக்கல் காலேஜ் இருக்கு, அது போக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பெரிய பஸ் ஸ்டாண்ட் இருக்கு உங்களுக்கு. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு கோர்ட் இருக்கு. ஸோ அனைத்து வசதிகளும் இருக்கு. நீ நேரடி இடத்த வந்து பாருங்க. உங்களுக்கு மனசுக்கு இடம் பிடிச்சிருந்தா மட்டும் நீங்க புக் பண்ணுங்க. ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு பேர் இந்த இந்த பதிமூணு நாள்ல எல்லாருமே இடம் கேட்டிருக்காங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம இருக்கு மொத்தம் நூத்தி இருபது பிளாட்டுகள் தான். அதுல எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் மட்டும் இந்த தவணை முறைக்கு ஒதுக்கியிருக்கோம், இருபத்தஞ்சு பர்சன்ட் ரெடி கேஷ்க்கு ஒதுக்கியிருக்கோம். இது பக்கா செம்மண் பூமி. ஆகவே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறீங்க அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கு மற்ற டீட்டெயில்ஸ் எதுவாக இருந்தாலும் எல்லாமே நீங்க கீழே உள்ள நம்பர் இருக்கு, PEACE FOUNDATION நம்பரு, நீங்க ஃபோன் பண்ணி கேளுங்க. முதல்ல குறிப்பா யாருக்கு இடம் வேணுமோ இப்பவே நீங்க என்ன செய்யுங்க அப்படின்னா கன்ஃபார்ம் பண்ணிடுங்க இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு இப்போ யாரும் இடத்துக்கு போக வேணாம். இடத்துல சைட்டுடைய வேலை ஃபுல்லா நான் போயிட்டு இருக்கு. இப்போ போய் இடத்த பார்த்துட்டு புக் பண்ண அட்வான்ஸ் வாங்கப்பட மாட்டாரு. சைட் லான்ச் அன்று துவா குரான் ஓதி இன்ஷா அல்லாஹ் எல்லாட்டையும் அட்வான்ஸ் வாங்குவோம். ஒன் டே பிளாட்ல ஒன் டே சேல்ஸ்ல பிளாட் முடிஞ்சிடும். யாருக்கு தேவை இருக்கோ இன்ஷா அல்லாஹ் அந்த நாளை பயன்படுத்தி கண்டிப்பா வாங்க. இந்த இந்த ப்ராஜெக்ட் மூலியமாக ஏழை எளிய மக்களுடைய கனவான வீடு திட்டத்தை இன்ஷா அல்லாஹ் இறைவன் வந்து உருவாக்கி அவங்களுக்கு ஏற்ற ஆசை நிறைவேற்ற நான் துவா செய்கிறேன். இந்த இந்த ப்ராஜெக்ட் வெற்றியடைய அனைவரும் துவா செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.